ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு குட்டி முயல் கதை தாங்க சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ஒரு அழகான முயல் குட்டி இருந்துச்சு. அது அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சத்தம் டம்மு டம்முன்னு பயந்து ஓடி வந்துச்சுங்க. அங்கே ஒரு குரங்கு இருந்துச்சு. அந்த குரங்கு கேட்டுச்சு, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கு முயல் சொல்லுச்சு, அங்கே நான் ஏதோ சத்தம் பெருசாக கேட்டேன், வா நம்ம ஓடிடலான்னு.
அடி வரும் வழியில ஆபத்து.
ஆமா, ஓடுங்க.
அந்த பக்கம் ஓடலாம்.
அப்போது எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அங்கே சிங்கராஜா கிட்ட சொல்லுச்சுங்க. சிங்கராஜாவும் கூட்டிகிட்டு போய் பார்த்தா சிங்கராஜா சொல்லுது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேங்காய் தான். தென்னை மரத்துலேருந்து இந்த தேங்காய் விழுந்தது இல்லையா, அதனால தான் உங்களுக்கு பயமாயிருச்சு அப்படின்னு. எவ்வளோ ஜாலியான கதை இல்லைங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.